siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா முத்துவுக்கு எப்பயுமே பிரச்சனை தர விஜயாவையும் முத்து வீட்டில் உள்ள எல்லாரையும் இன்னும் ஏமாத்திட்டு இருக்க ரோகிணியவும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிருங்க. முத்துவால போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட சிட்டி வெளியில் வந்ததால முத்து மீனாவை அவமானப்படுத்தணும், முத்துவை எப்படியாவது மாட்டி விடணும், நான் வந்து எவ்வளோ அனுபவிச்சேனோ அதே மாதிரி முத்துவும் அனுபவிக்கணும், அதை பார்த்து அந்த மீனாவும் மீனா குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கணும் அப்படின்னு சிட்டி யோசிக்கிறாரு. சிட்டியை பார்க்கறதுக்காக வந்த பிஏ தினேஷும், ஆமாம் அந்த ரோகிணி பணம்லாம் வாங்கினாங்களே, மாதம் மாதம் வட்டி பணத்தை சரியாக தான் கொடுக்குறாங்களா? அந்த ரோகிணி மூலமாக இன்னும் ஏதாவது பிரச்சனை செஞ்சு பணத்தை நிறையா வாங்க வேண்டியதானே சிட்டின்னு கேட்குறாங்க பிஏ தினேஷ். இதை கேட்டுட்டு இங்கே சிட்டியும், நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே இந்த சத்யாவாலையும் முத்துவாலையும் வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ தான் நான் வெளியில் வந்துட்டேன்ல, அந்த முத்து வீட்டில் இருக்கிற யாரையும் நான் சந்தோஷமாக இருக்க விடவே மாட்டேன். நான் இப்போ இங்கே இல்லைன்னு நினச்சிட்டு அந்த முத்துவும் மற்றபடி மீனா வீட்டில் உள்ள எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்க, ஆனால் அவங்க எல்லாருக்கும் சரியான பாடம் புகட்ட போகிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே பிஏ தினேஷ் யோசிக்கிறாரு. முத்துவையும் முத்து குடும்பத்தையும் அவமானப்படுத்தணும்னு இந்த சிட்டி நினைக்கிறாரு. ஆனால் எனக்கு பணம் தான் முக்கியம். இந்த சிட்டி என்னவோ அந்த ரோகிணி கிட்டேருந்து பணம் வாங்கினா நாமளும் கொஞ்சம் கேட்டு வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போதைக்கு இந்த சிட்டி முத்து மீனா மேலே இருக்கிற கோவத்தில் கண்டிப்பாக ரோகிணியை கண்டுக்க மாட்டான். ஆனால் ரோகிணியை நம்ம அப்படியே சும்மா விட்டுற முடியாதே. ரோகிணி எனக்கு செஞ்ச வேலைக்கு இந்த ரோகிணியை சும்மா விடாமல் நிறைய பணத்தை கேட்டு வாங்கணும். ரோகிணி வேற பெரிய வீட்டு மருமக, பார்லரோட ஓனர், அது மட்டும் இல்லாமல் அந்த மனோஜ் வேற பெரிய கடையெல்லாம் வச்சு நடத்திட்டு இருக்கிறதுனால பணம் கேட்டால் ரோகிணி தந்து தானே ஆகணும், வேற வழியே இல்லையே. நாம் இப்போ சிட்டியை பார்க்க வந்ததுக்கு காரணமே கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு போகலான்னு நினச்சா சிட்டி என்னவோ முத்து மேலே இருக்கிற கோவத்தில் பெருசாக ஏதோ செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது நாம் பணத்தை கேட்டால் சரி வராது. ரோகிணி கிட்ட பணத்தை கேட்டால் என்ன, நாம் ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக ரோகிணி பணம் கொடுத்து தானே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிட்டி மூலமாக சிட்டிக்கு பணம் கொடுத்து நான் ரோகிணியோட வழியில் வரக்கூடாது, ரோகிணியை பற்றின உண்மை என்னால் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பெரிய பிரச்சனை செஞ்ச ரோகிணியை நான் அப்படியே விட்டால் நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு பிஏ தினேஷ் யோசிக்கிறாரு. இங்கே பிஏ தினேஷும் வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன வித்யா, என்ன ஞாபகம் இல்லையான்னு கேட்க, நீ தினேஷ் தானே? ஆமாம், அந்த சிட்டி மூலமாக உனக்கு பெரிய பிரச்சனையாச்சுன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் நீ என்ன எனக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்க, அதுக்குடனே பிஏ தினேஷும், நான் உன்கிட்ட பேசணும்னு நினைக்கல, அந்த ரோகிணி கிட்ட பேசணும்னு நினச்சேன். ஆனால் ரோகிணி என்னவோ நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, என்ன ஏதுன்னு நீ தானே கேட்டு சொல்லணும். அந்த ரோகிணி உன் ஃப்ரெண்டு தானே, ரோகிணி செய்கிற தப்பெல்லாம் உனக்கு தானே தெரியும், அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். எனக்கு உன்னால் ஒரு உதவி ஆகணும், இல்லை உன் ஃப்ரெண்டு ரோகிணியை வசமாக மாட்டி விட்டுருவேன், எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குன்னு உனக்கும் தெரியும்ல அப்படின்னு கேட்க, வித்யா உடனே பேரதிர்ச்சியோட, நீ என்ன சொல்லிட்டு இருக்க, அந்த ரோகிணியை பற்றின உண்மையை சொல்ல போறியான்னு கேட்க, இல்லை இல்லை, எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் வேணும், இப்போ உடனே வேணும். அந்த பணத்தை ரோகிணி கொடுத்துட்டா நான் யார் பிரச்சனைக்கும் வரமாட்டேன், பிரச்சனை செய்யாமல் ஒதுங்கி போயிடுவேன். ஆனால் அப்படி செய்யலை, சிட்டி மூலமாக என்னை அவமானப்படுத்தின ரோகிணியை நானும் அவமானப்படுத்துவேன், அதுக்கு எல்லா ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்ன தினேஷ் நீ ஏற்கனவே ரோகிணி அவங்க வீட்டில் எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்ருக்கா, நீ வேற உண்மையை சொன்னால் அவ்வளவுதான். ஏற்கனவே ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு அவள் மாமியாருக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சதுனால ரோகிணியை ஏற்கனவே வீட்டை விட்டு கோவத்தில் வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்போ தான் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சமாளித்து எப்படியோ மனோஜ்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கா ரோகிணி. இதில் நீ வேற உண்மையை சொன்ன அவ்வளவுதான். நீ எந்த உண்மையும் சொல்ல வேண்டாம், நீ ஃபோன் பண்ண விஷயத்த ரோகிணி கிட்ட நான் சொல்கிறேன். எப்படியாவது ரோகிணி பணத்தை ஏற்பாடு பண்ணுவா. அப்படி முடியலனாலும் ரோகிணியே உனக்கு ஃபோன் பண்ணி பேசுவா. அது வரைக்கும் எந்த ஆதாரத்தையும் யார்கிட்டையும் கொடுத்துறாத, ரோகிணியை பற்றின உண்மையவும் நீ யார்கிட்டையும் சொல்லிடாத. இப்போ நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிடுறாங்க. வித்யாவுக்கு என்ன செய்யன்னு தெரியல. இந்த பிஏ தினேஷ் எப்படி வந்தான்னு தெரியல. சிட்டி வேற ரோகிணி கிட்ட பணத்தெல்லாம் வாங்கி பிஏ தினேஷ்னவோ வெளியூரில் இருக்கிற மாதிரியும் அவன் இனி உங்கள் வழியிலே வரமாட்டான்னு அந்த பேச்சு பேசினானே, அப்போ அது எல்லாமே பொய் தானா? அப்போ சிட்டியை நம்பி ரோகிணி ஏமாந்து போயிட்டாளா? சிட்டி வேற வந்து பணம் கேட்டுட்டு இருக்கான். ரோகிணி ஏற்கனவே வெறும் ஸ்டாஃபாக அந்த பார்லரில் வேலை பார்த்துட்டு இருக்கா. இதில் எங்கேருந்து 2 லட்ச ரூபா பணத்தை கொடுக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் மனோஜும் இப்போ ரோகிணி கிட்ட சரியாக பேசுறது இல்லை. ஏதாவது பணம் தேவை இருக்குன்னு சொன்னால் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. அன்னன்னைக்கு சம்பாதிக்கிற பணத்தை கூட இந்த ரோகிணி அவ மாமியார்கிட்ட தானே கொடுத்துட்ருக்கா. வசமாக மாட்டிக்கிட்டா. இந்த பணத்தை கொடுக்கல அப்புறம் ரோகிணி இன்னும் பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பா போல. உடனே ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க வித்யா. இங்கே ரோகிணியும் பார்லருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வித்யா ரொம்ப பதட்டமாக ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோகிணியும், வித்யா என்னாச்சு, நீ காலையிலேயே ஃபோன் பண்ணியிருக்க, எப்பயும் போல் பார்லருக்கு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, அதை விட ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும். அந்த பிஏ தினேஷ் இப்போ எனக்கு ஃபோன் பண்ணான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற? பிஏ தினேஷ் எங்கே இருக்கானே நம்மளுக்கு தெரியாது. அந்த பிஏ தினேஷ் எப்படி உனக்கு ஃபோன் பண்ண முடியும்? நீ என்னை ஏமாத்துறியான்னு கேட்குறாங்க. எனக்கு வேறு வேலையே இல்லையா ரோகிணி? அது மட்டும் இல்லை, பிஏ தினேஷ் எனக்கு ஃபோன் பண்ணி ரோகிணி மட்டும் நான் கேட்ட பணத்தை கொடுக்கலன்னா ஆதாரத்தோடு வந்து நிற்பேன், அவங்க வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் ஆதாரத்தெல்லாம் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே இதை வித்யா சொன்னதை கேட்டுட்டு ரோகிணியும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. ஒன்றுமே புரியாமல், நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? அப்போ அந்த சிட்டி என்கிட்ட 2 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு அந்த பிஏ தினேஷுக்கு ஏதோ ட்ரீட்மெண்ட்டுக்காக கொடுக்கணும்லாம் சொன்னானே, அது எல்லாமே பொய் தானா அப்படின்னு கேட்க, எனக்கு என்னவோ என்ன நடந்ததுன்னு ஒன்றுமே புரியல. ஆனால் பிஏ தினேஷ் எனக்கு ஃபோன் பண்ணது உண்மை, இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்ல சொன்னதும் உண்மை. இதுக்கு மேலே நீ தான் ஒரு நல்ல முடிவெடுக்கணும். நீ முதல்ல என்னை பார்க்கவா, என்ன நடந்ததுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்க, ரோகிணி என்ன செய்யனே தெரியாமல் வீட்டிலேருந்து ரொம்ப பதட்டமாக கிளம்புறாங்க. இதை விஜயாவும் கவனிக்கிறாங்க. என்னாச்சு இந்த ரோகிணி என்கிட்ட சொல்லாமல் அவ பாட்டுக்கு வெளியில கிளம்பிட்டு இருக்கா, ரோகிணி நில்லு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா இப்படி கூப்பிட்ட உடனே இங்கே பயந்து போன ரோகிணியும், அத்தை சொல்லுங்க, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், பார்லருக்கு தான் கிளம்புறேன், நான் வந்த உடனே சம்பள பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு பதட்டமாக பேசுகிறத கவனிச்சுட்டு யார்கிட்ட ஃபோனில் பேசினேன்? என்ன நான் இங்கே நிற்கிறது உனக்கு தெரியலையா? என்கிட்ட சொல்லாமல் நீ பாட்டுக்கு கிளம்பிட்டு இருக்க, கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்கணும்னு தெரியலல்ல அப்படின்னு கேட்கும்போது, இல்லத்த பார்லர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, இங்கே ஏதோ நிறைய வேலை இருக்கான், சீக்கிரமாக வர சொன்னாங்க, அதையே யோசனை பண்ணிட்டு கிளம்பிட்டேன், மன்னிச்சிருங்கத்த நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிளம்புறாங்க. ஆனால் ரோகிணி எதை நினச்சிட்டு இப்படி கிளம்புறான்னு தெரியல, ரொம்ப பதட்டமாகவும் பயமாகவும் ஒரு பயந்துக்கிட்டே இருக்கிறா. என்ன ஏதுன்னு தெரியல. இந்த ரோகிணி என்ன செய்கிறா என்ன சொல்கிறான்னு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. இங்கே ரோகிணி உடனே வித்யாவை பார்க்க போகிறாங்க. வித்யாவும் இப்போ தான் எனக்கு அந்த பிஏ தினேஷ் உண்மையாகவே ஃபோன் பண்ணான், ஏதோ அவனுக்கு 2 லட்ச ரூபா தேவைப்படுதான், அந்த பணத்தை நீ கொடுத்துட்டேன்னா அவன் வேலையை பார்த்துட்டு ஒதுங்கி போயிடுவானா, இல்லைனா உனக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லை, அந்த சிட்டியால் நாம் பிஏ தினேஷ்க்கு நிறைய பிரச்சனை செஞ்சதெல்லாம் அவனுக்கு நல்லாவே தெரிய வந்திருக்கு, அது எல்லாமே நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். இப்போ என்ன செய்ய போகிற, நீ பணத்தை கொடுக்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க வித்யா. அதுக்குடனே ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே, என்கிட்ட எங்கே அவ்வளோ பணம் இருக்குது, சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் என் மாமியார்கிட்ட கொடுத்துட்ருக்கேன். சொல்லப்போனால் என் அம்மாவுக்கு கூட பணம் கொடுத்தே ரொம்ப நாள் ஆகுது, உன்கிட்ட தானே கடன் வாங்கி என் அம்மாவுக்கும் கிருஷிக்கும் பணத்தை கொடுத்துட்ருக்கேன், உனக்கு தெரியாதா வித்யா? இப்போ மனோஜ்கிட்டையும் பணம் கேட்க முடியாது, வெளியிலையும் கடன் வாங்க முடியாது, வசமாக மாட்டிக்கிட்டேன். இவன் பாட்டுக்கு அவன் விருப்பத்துக்கு பணம் கேட்டால் நான் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் பிஏ தினேஷ் இங்கே வித்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வித்யா ஃபோன் எடுத்துகிட்டு ரோகிணி கிட்ட கொடுத்துட்றாங்க. நான் இனி அந்த பிஏ தினேஷ் கிட்ட பேச மாட்டேன், இது உன்னுடைய பிரச்சனை, நீ தான் அந்த பிஏ தினேஷை சமாளிக்கணும், வேற வழி இல்லை, நீ ஏன் பேசிக்கோ அப்படின்னு ஃபோனை கொடுத்துட்றாங்க. உடனே ரோகிணியும், என்ன தினேஷ் ஏன் இவ்வளோ நாள் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க? ஆமாம் உனக்கு வேறு வேலையே இல்லையா? அப்பப்போ ஃபோன் பண்ணி பணம் கேட்டால் என்னால் எப்படி தர முடியும்? அது மட்டும் இல்லை, நீ எப்படி வந்த, எங்கேருந்து வந்த, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொன்ன. ஏன் அந்த சிட்டிக்கிட்ட பணம் கொடுத்து என்னை நீ ஏதாவது செஞ்சிடலாம் நினச்சியா? ஆனால் நான் மறுபடியும் வந்தேன்ல, அதுக்காகவே உன்னை நான் சும்மா விடக்கூடாது. போனால் போதுன்னு இத்தனை நாள் பொறுமையாக இருந்தேன், எனக்குன்னு பண தேவை நிறைய இருக்குது, நீ தான் என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை செஞ்சு எனக்குன்னு குடும்பமே இல்லாமல் செஞ்ச, இப்போ எனக்கு வேலையும் இல்லை, அப்போ நீ தானே பணம் கொடுக்கணும், நான் வேற யார்கிட்ட போய் கேட்க முடியும்? அந்த சிட்டியால் மட்டும் இல்லை, ஏன் உங்கள் வீட்டில் இருக்க முத்துவாலையும் என்ன ஒன்றும் செய்ய முடியாது. நான் அப்படியே யார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டாலும் உன்னை பற்றின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன். அப்புறம் உன் நிலமை அந்த வீட்டில் என்ன ஆகும்னு நீ ஏன் யோசிச்சுக்கோ ரோகிணி. எனக்கு நாளைக்கே 2 லட்ச ரூபா பணம் வேணும், தரமாட்டேன்னு சொன்னேன்னா கண்டிப்பாக ஆதாரத்தோடு வருவேன். உன்னை பற்றி அந்த மனோஜ்கிட்டையும் ஓ மாமியார்கிட்டையும் கண்டிப்பாக சொல்வேன். ஏற்கனவே அந்த வீட்டில் நீ வசமாக மாட்டிக்கிட்டு அங்கே என்ன செய்யன்னு தெரியாமல் தான் முழிச்சிட்ருக்க. இதுலேயும் நான் வந்து உண்மையை சொன்னேன் கண்டிப்பாக உன் மாமியார் உன்னை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. உனக்கு வேற வழியே இல்லை, நான் கேட்ட பணத்தை நீ கொடுத்து தான் ஆகணும். தர முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே, அழுதுகிட்டே பேசுகிறாங்க. நான் எந்த பிரச்சனையும் இனி செய்ய மாட்டேன், நீ எங்கேயாவது போய் நிம்மதியாக இரு. நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குறேன். என்னால் தான் உனக்கு நிறைய பிரச்சனை வந்தது. ஆனால் நீ சொல்கிறதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நீ சொன்ன மாதிரி உடனே பணத்தை கொடுக்க முடியாது. இப்போ நான் அந்த பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறேன். 2 லட்ச ரூபாயை என்னால் ஏற்பாடு பண்ணவே முடியாது. என்னை புரிஞ்சுக்கோ. ஏற்கனவே நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு அங்கே தெரிஞ்சதுனால அந்த மனோஜும் என்கிட்ட பேசாமல் எங்கள் அத்தையும் என்னை ரொம்ப வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நான் என்ன செஞ்சாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அந்த வீட்டில் நான் ஒரு நல்ல மருமகளாகவே இல்லை. என்னை யாரும் நம்பி பேசவும் மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீயும் என்னை பற்றின உண்மையை சொல்லிட்டா அவ்வளவுதான், நான் அப்புறம் அங்கே இருக்கவே முடியாது. என்னை எல்லாரும் வெளியில் அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தானே இப்படி நீ பணம் கேட்டுட்ருக்க அப்படின்னு ரோகிணி அழுகுறாங்க. நீ இப்படி அழுதெல்லாம் பேசினா உன்னை நான் நம்பிட மாட்டேன். உன் மாமியாரே உன் மேலே கோவமாக இருக்கிறதுனால யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உண்மையெல்லாம் வந்து சொல்லிட்டு நீ பணம் தராத பணம் இத்தனை நாள் தந்த விஷயத்தையும் சொல்லுவேன். இதெல்லாம் உன்னால் தாங்கிக்க முடியாது. அதனால் எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணு. மனோஜ் பெரிய கடையோட ஓனராக இருக்கிறதுனால நீ அந்த வீட்டோட மூத்த மருமக. வெளியில் நீ கடன் கேட்டால் நிறைய பேர் தருவாங்க. அதனால் நீ வந்து பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க. வேணும்னா அந்த ஆதாரத்தை கூட உன்கிட்டயே கொடுத்துட்றேன். அப்புறம் உன் வழிக்கே வரமாட்டேன். என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வரவே வராது. போதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ரோகிணி, நான் ஃபோன் பண்ணால் நீ ஏன் எடுக்க மாட்டேங்கிற? அவ்வளோ உனக்கு திமிராயிருச்சுல. என் மேலே உனக்கு பயம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க. உன்னை நான் என்றைக்கும் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். நீ என்னை ஏமாத்துனா உன்னை நான் ஏமாற்றுவேன், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நீ பணத்தை கொண்டு வரணும். நான் கேட்குற பணத்தை தரல அப்புறம் பிரச்சனை உனக்கு தான். அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா நான் சொன்ன எல்லாத்தையும் நீ செய்யணும். இப்போ நான் ஃபோனை வைக்கிறேன். நாளையிலேருந்து நான் ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக நீ எடுத்து பேசணும். நான் வித்யாவுக்கு நீ ஃபோன் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு பிஏ தினேஷ். ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. உடனே வித்யாவும் ரோகிணி அழாத, எங்கேயாவது கடன் வாங்குவோமா, இல்லை நீ என்னதான் செய்ய போற, இப்படி அழுது ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏற்கனவே மனோஜை கல்யாணம் பண்ண நீ பொய் சொல்லாமல் இருந்திருந்தா இந்த நிலமை உனக்கு வந்திருக்குமா? நீ ஏற்கனவே எங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்ட, பாட்டி முன்னாடி சத்தியம் வேற பண்ணியிருக்க. மறுபடியும் உனக்கு கல்யாணமான விஷயம் இங்கே கிருஷ்ணா உன்னுடைய பையன்ற உண்மையெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான். உன் மாமியார் என்ன செய்வாங்களோ தெரியல. பேசாமல் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடு, அதுதான் புத்திசாலித்தனம். இப்போ பணத்தை தரமாட்டேன்னு நீ தேவையில்லாத பிரச்சனை செஞ்சா அப்புறம் அந்த வீட்டை விட்டே நீ வெளியில் வர வேண்டிய நிலைமை உனக்கு வந்துடும், புரியுதா அப்படின்னு சொல்லும்போது நான் பணத்துக்கு எங்கே போவேன், யார்கிட்ட கேட்பேன்? இப்படி நான் செஞ்ச தப்பால் இந்த கல்யாணமும் நான் செஞ்சுருக்கக்கூடாது. நான் செஞ்ச தப்பால் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டு நான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு ரோகிணி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. பிஏ தினேஷ் கிட்ட சிட்டி கேட்குறாங்க, ஆமாம் நீ யார்கிட்ட இவ்வளோ நேரம் ஃபோனில் பேசுகிற?
மறுபடியும் அந்த ரோகிணி கண்ணில் நீ படவும் கூடாது, ரோகிணிக்கு ஃபோன் பண்ணவும் கூடாது. ஏற்கனவே உன்னால் நான் நிறைய பணத்தை ரோகிணி கிட்டேருந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் நான் உன்னை எதுவுமே செய்யலை, பொய் சொல்லி தான் இந்த பணத்தை வாங்கினேன்னு தெரிஞ்சால் அவங்க யாரும் என்ன நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே பிஏ தினேஷ் யோசிக்கிறாரு, நான் ஏற்கனவே ரோகிணி கிட்ட ஃபோன் பண்ணி பணம் கேட்டிருக்கேன், இதெல்லாம் தெரிஞ்சால் இந்த சிட்டி நம்மளை சும்மா விட மாட்டான், முதல்ல இங்கேருந்து கிளம்பிடணும், ரோகிணி கிட்ட பணத்தை வாங்கணும், வேற ஒரு இடத்துக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு, நான் ஏன் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், நீ தந்தன்னா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன், அது மட்டும் இல்லை நீ கொடுத்த பணம் எல்லாம் செலவாயிருச்சு சிட்டி அப்படின்னு சொல்ல, இந்தா இதில் 10,000 ரூபா பணம் இருக்குது, இதை எடுத்துகிட்டு முதல்ல கிளம்பு. ஆனால் அந்த ரோகிணிக்கோ வித்யாவுக்கோ நீ ஃபோன் பண்ணாத, ஒன்னால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த ரோகிணி என்னை ரொம்ப நம்புகிறாங்க, அதனால் நான் அப்படியே நடந்துக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல, அந்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு அங்கே சிட்டியை ஏமாத்துற மாதிரி பணத்தையும் வாங்கிக்கிட்டு உடனே அங்கே பிஏ தினேஷ் கிளம்பிடுறாரு. கிளம்புற தினேஷ் யோசிக்கிறாரு, எப்படியோ அந்த சிட்டி பணமே தரமாட்டான்னு நினச்சேன், பணம் கிடைச்ச வரைக்கும் நம்மளுக்கு லாபம்தான், எப்படியோ பணத்தையும் வாங்கிடணும், இந்த ரோகிணியவும் வசமாக ஏமாற்றணும் இந்த தடவை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கேருந்து பிஏ தினேஷ் வந்து கிளம்பிடுறாரு. அடுத்த நாள் அதே மாதிரி ரோகிணி பிஏ தினேஷ்க்கு ஃபோன் பண்ணி, வேற வழி இல்லாமல் என் நகையை வச்சு தான் பணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், இனிமேல் நீ பணம் கேட்டாலும் என்னால் கொடுக்கவே முடியாது, நீ எங்கே வரணும்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குல்ல அங்கே வா, பணத்தை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வித்யாவையும் கூட்டிகிட்டு இங்கே ரோகிணி போகிறாங்க. ரோகிணியும் வித்யாவும் ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க. அங்கே பிஏ தினேஷ் வராரு, பணத்தை கேட்குறாரு. உடனே இங்கே ரோகிணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அந்த ஆதாரத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்றியா, இல்லைனா இந்த ஆதாரத்தை வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் பணம் கேட்ப. அந்த வீட்டில் நான் முன்னாடி ரொம்ப நல்லா இருந்தேன், என்னை எல்லாரும் நம்பினாங்க, விஜயாத்தை என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனால் இப்போ என் நிலைமையே சரியில்லை. ஆனால் நீ என்னடானா அப்பப்போ வந்து பணம் கேட்டுட்ருக்க. உனக்கு பணம் கொடுக்குற அளவு நான் ஒன்றும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை. நான் வெளியில் நிறைய கடன் வாங்குற விஷயம் மனோஜுக்கோ விஜயாத்தைக்கோ தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும். இப்போ என் நகை எங்கன்னு கேட்டால் கூட அவங்கள எப்படி நான் சமாளிக்க போகிறேன்னு தெரியல. இருந்த நகையவும் வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த 2 லட்ச ரூபாயை வாங்கிட்டு உடனே இங்கேருந்து கிளம்பிருன்னு சொல்ல உடனே பிஏ தினேஷ் சிரிச்சுக்கிட்டே பணத்தை வாங்கிடுறாரு. நீ சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்துட்ட, ஆனால் ஆதாரத்தை கொண்டு வரலையே. எப்படியாவது ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேன், இனி உன் வழியில் தலையிட மாட்டேன், நிம்மதியாக நீ உன் வேலையை பார்க்கலாம். அப்பப்போ பணம் தேவைப்பட்டப்ப கேட்டப்பெல்லாம் நீ பணத்தை கொடுத்த, ஆனால் சிட்டியை வச்சு என்ன ஏமாத்துவேன்னு நான் எதிர்பார்க்கல, அதுக்காக தான் பணத்தை வாங்க வந்தேன். இனி ஆதாரத்தை வச்சு கண்டிப்பாக உன்னை ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் பணத்தை வாங்கின பிஏ தினேஷ் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உடனே ரோகிணி சொல்கிறாங்க, வித்யா இந்த தினேஷை நம்பலாமா, மறுபடியும் பணம் கேட்டு வந்து நிற்க மாட்டான்ல அப்படின்னு சொல்ல, ரோகிணி அவன்கிட்ட உன்னை பற்றின ஆதாரம் இருக்கிற வரைக்கும் அவன் எப்போ வேணாலும் பணம் கேட்டு வருவான். என்ன செய்ய, நீ பணம் கொடுத்து தான் ஆகணும். இந்த மனோஜை கல்யாணம் பண்ண நீ என்ன ஒரு பொய்யா சொல்லியிருக்க? சொன்னது எல்லாமே பொய் தான். வேற வழி இல்லாமல் எல்லாத்தையும் சமாளிக்க தானே செய்யணும். எப்படியோ பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்ட, இல்லைனா பிஏ தினேஷ் வீடு தேடி வந்திருப்பான். இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு, நீ நிம்மதியாக பார்லரில் போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ தான் பிஏ தினேஷ் நினைக்கிறாரு, இனி ரோகிணி கிட்ட பணம் கேட்கவே மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ரோகிணி ஏன் வாழ்க்கையில் செஞ்ச பிரச்சனைக்கு சரியான பதில் கொடுக்கணுமே. இந்த பணத்தை வச்சு நான் பெருசாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதாரத்தெல்லாம் நாம் எதுக்கு அந்த முத்துவோட வீட்டில் போய் காமிக்கணும், ஏன் நாம் போய் அங்கே பிரச்சனை செய்யணும்? இது எல்லாத்தையும் அனுப்பி வச்சுருவோம், அவங்களே பார்க்கட்டும். ரோகிணி யாருன்னு ரோகிணி மாமியாருக்கு தெரிய வரட்டும். அதுக்கப்புறமா ரோகிணி எப்படி அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துடுறா நான் பார்க்குறேன். என் குடும்பமாக எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் என் மனைவி கிட்ட என்னை வசமாக மாட்டி விட்டு என் பையன் கூட இப்போ என்னை மதிக்கிறது இல்லை, யாரும் என்னை கண்டுக்கிறதே இல்லை. நான் தனியாக தானே இருக்கேன். இதெல்லாம் பணம் கொடுத்தா சரியாயிருமா? எனக்கு பணம் கிடச்சிருச்சு, இனி அந்த ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தான்கிட்ட ரோகிணியை பற்றின என்னென்ன ஆதாரம் இருக்கோ எல்லாத்தையுமே விஜயாவோட வீட்டுக்கு அனுப்புறதுக்கு எல்லா ஏற்பாடையுமே செய்கிறாரு. இப்படி பிஏ தினேஷ் செய்கிறது ரோகிணிக்கும் தெரியாது, இங்கே சிட்டிக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு வசமாக ரோகிணியை எல்லாருக்கும் மாட்டி விடணும், ரோகிணியை பற்றின உண்மை அந்த வீட்டில் எல்லாருக்கும் தெரியணும்னு நினச்சிட்டு பிஏ தினேஷ் யோசித்த மாதிரியே செஞ்சிடுறாரு. இங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட, ஏன் விஜயா நீ டான்ஸ் கிளாஸ்க்கு போகலையா, இல்லை வீட்லேயே இருக்கியே அதான் கேட்டேன்னு கேட்கும்போது, இல்லைங்க இன்னும் 2 நாள் கழிச்சு தான் டான்ஸ் கிளாஸ்க்கு போகணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க ஒரு ஆள் வராரு. அவரை பார்த்துட்டு விஜயாவும், எங்க இவர் யாரு அப்படின்னு கேட்க, போய் கேட்டால் தானே தெரியும்னு சொல்ல, ஆமாம் ரோகிணி யாரு, அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ரோகிணிக்கு கிஃப்டா? ரோகிணிக்கு தான் பெருசாக யாருமே இல்லையே, அப்புறம் யார் இதெல்லாம் அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு விஜயாவும், நான் ரோகிணியோட மாமியார் தான், என்கிட்ட கொடுங்க, நம்பிக்கையாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்குறாங்க. வாங்கின உடனே என்னது இது பெருசாக இருக்குது, ஆனால் இதுக்குள்ளே என்ன இருக்குன்னே தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க வந்து விஜயா. உடனே அண்ணாமலையும், இது ரோகிணிக்காக வந்ததா சொல்லி தானே கொடுத்துட்டு போயிருக்காரு, ரோகிணி வர வரைக்கும் என்ன இருக்குன்னு நீ பார்க்கவே கூடாது, வந்த உடனே ரோகிணி கிட்ட கொடுத்துரு புரியுதான்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், ஆமா அத்தை ரோகிணிக்குன்னு வந்திருக்குல்ல, அதை நான் வேணா அவங்க ரூமில் வைக்கட்டுமான்னு கேட்க, ஏன் என்ன எனக்கு தெரியாதா, இல்லை நான் கொண்டு போய் ரோகிணி ரூமில் வைக்க மாட்டேன்னா என்ன, என்ன இருக்குன்னு பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு தான் பக்கத்துலேயே அந்த கிஃப்ட் மாதிரி வந்திருக்கிறத பக்கத்தில் வச்சுட்ருக்காங்க. அங்கே ரோகிணியும் பார்லருக்கு போயிட்டு வேலையெல்லாம் செய்கிறாங்க. அப்போ தான் ரோகிணி யோசிக்கிறாங்க, நல்ல வேலை பணத்தை ஏற்பாடு பண்ணி பிஏ தினேஷ்க்கு கொடுத்துட்டோம், இனி பிஏ தினேஷால் மட்டும் இல்லை யாராலையும் பிரச்சனை வராது, கொஞ்ச நாள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். மனோஜும் மனசு மாறியாச்சுன்னா எப்படியாவது நானும் மனோஜும் வேற ஒரு வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அந்த சமயம் அங்கே வந்த மனோஜும், அம்மா இது என்னம்மா யாருக்கோ வந்த கிஃப்ட் மாதிரி இருக்குது, யாருக்குமா, யார் வந்து கொடுத்தா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் உன் மனைவி ரோகிணிக்கு தான் கிஃப்ட் மாதிரி யாரோ அனுப்பியிருக்காங்க, யார் என்ன ஏதுன்னு தெரியல, அதான் ரோகிணி கிட்ட கொடுக்கலாமேன்னு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, கொடுங்கம்மா நான் பார்க்குறேன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் நீ பாரு அப்படின்னு சொல்லி மனோஜோட கையில் கொடுக்குறாங்க.
மனோஜும் அதில் என்ன இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து பார்க்க ஒவ்வொரு ஃபோட்டோவாக இருக்கிறத பார்த்துட்டு மனோஜுக்கு ஒன்றுமே புரியல. மனோஜ் உடனே பேரதிர்ச்சியோட பார்க்குறாரு. ஏன்னா அதில் இருந்தது ரோகிணி, ரோகிணியோட பையன், ரோகிணியோட அம்மான்னு எல்லா ஆதாரத்தையும் அங்கே வச்சு அனுப்பி வச்சிருக்கிறாரு இங்கே வந்து பிஏ தினேஷ். இதை பார்த்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க மனோஜை பார்த்துட்டு, என்ன மனோஜ், ஏதாவது பணமா? ரோகிணிக்கு யாராவது பணம் அனுப்பியிருக்காங்களா என்ன? அப்போ ரோகிணிக்கு சொந்தக்காரங்க யாரும் இருக்காங்களா என்ன அப்படின்னு விஜயா ரொம்ப சந்தோஷமாக கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே அண்ணாமலையும், விஜயா உனக்கு வேற வேலையே இல்லை, மனோஜ் பார்த்துட்டு அதை ரோகிணி கிட்ட கொடுப்பான், நீ எதுக்கு தேவையில்லாமல் இப்படி யோசிக்கிற அப்படின்னு கேட்கும்போதே பார்லர்லேருந்து ரோகிணி வராங்க. மனோஜ் என்னது மனோஜ் அப்படின்னு கேட்க மனோஜும் அந்த கையில் இருந்த எல்லாத்தையும் ரோகிணி கிட்ட காமிக்க ரோகிணி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதை யார் அனுப்புனது, யார் கொண்டு வந்து கொடுத்தது அப்படின்னு கேட்கும்போதே விஜயா சொல்கிறாங்க, என்ன நீ எதுக்கு இவ்வளோ பதட்டமாகற? காலையில் போகும்போதும் இப்படி தான் ஏதோ பதட்டமாக பேசிட்டு போனேன், இப்போ வந்த உடனே என்ன ஏதுன்னு கூட கேட்காம ஏன் பயந்துக்கிட்டே கேள்வி கேட்குற, அதில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கேருந்து ரவி, ஸ்ருதி, மீனா, முத்துன்னு எல்லாருமே வந்துடுறாங்க. அதில் இருந்த எல்லா ஆதாரத்தையுமே பார்க்குறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சியோட ரோகிணியை பார்க்க ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க பதில் பேசாமல். ரோகிணி யோசிக்கிறாங்க, இந்த ஆதாரம் எல்லாம் பிஏ தினேஷ் கிட்ட தான் இருந்தது, என்கிட்ட பணத்தை வாங்கி என்ன ஏமாத்திட்டு ஆதாரத்தையும் வீட்டுக்கே அனுப்பி வச்சுட்டான், வசமாக மாட்டிக்கிட்டேன், பிஏ தினேஷ் இப்படி என்னை மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே முத்து, என்னப்பா இது, அப்போ கிறிஷை பற்றி இவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு இத்தனை நாள் நம்ம நினச்சிட்டு இருந்தோமே, அப்போ இவங்க எவ்வளோ ஏமாத்திருக்காங்க, பார்லலம்மா நல்லா ஏமாத்திருக்கீங்க, அப்போ இவங்க தான் உங்கள் அம்மாவா, கிறிஷ் தான் உங்கள் பையனா, என்ன பார்லலம்மா உங்களுக்கு கல்யாணமான விஷயத்த மறைச்சிட்டா நீங்கள் மனோஜை கல்யாணம் பண்ணீங்க, ஏமா இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கே தெரியுமா, மனோஜ் நீயும் அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தான் எங்களை ஏமாத்திட்டு இருந்தியா அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக கேட்க, இல்லை இல்லை எனக்கு எதுவுமே தெரியாது, அம்மா என்னவோ ரோகிணி பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னதுனால தான் நான் கல்யாணம் பண்ணேன், ஆனால் இப்போ தான் எனக்கே தெரியுது ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிறிஷ் தான் ரோகிணியோட பையனு, இந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் முத்து எனக்கே தெரியுது, இப்போ தான் எனக்கு உண்மையும் தெரியுது அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயா கேட்குறாங்க, என்ன ரோகிணி ஏதோ பார்த்துட்டு ரொம்ப பதட்டமாக பேசுனியேன்னு நினச்சேன், ஆனால் உன்னை பற்றின உண்மை எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு நினச்சி தான் இப்படிலாம் நின்னியா, நீ உண்மையை சொல்லுன்னு கேட்க, நான் என்னன்னு சொல்கிறது, அதான் ஆதாரத்தோட எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சே, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போதே ரோகிணிக்கு ஃபோன் வருது. உடனே ரோகிணியும் பதட்டமாக அந்த ஃபோனை எடுக்கிறாங்க. பிஏ தினேஷ் சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாரு. என்ன ரோகிணி வசமாக மாட்டிக்கிட்டியா, என்னை ஏமாத்தணும்னு நினச்சல்ல, சிட்டியை வச்சு என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சல்ல, நான் உன் வழிக்கே வரக்கூடாதுன்னு சிட்டி மூலமாக எனக்கு பிரச்சனை செஞ்சல, இப்போ பாத்தியா அந்த பிரச்சனை எல்லாம் உனக்கே வந்து நிற்கிது, பணத்தை வாங்கினதுக்கப்புறம் நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சல, அதனால தான் உன்னை வசமாக மாட்டி விடணும்னு நினச்சி இனி உன்கிட்ட இருந்து பணத்தை வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதான் ஆதாரத்தை உன் வீட்டுக்கே அனுப்பி வச்சிட்டேன், எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சா, பார்க்கவே சந்தோஷமாக இருந்தது, என்ன நான் வந்து உண்மையை சொல்லியிருந்தா அங்கே நடக்கிற எல்லாம் எனக்கு தெரிய வந்திருக்கும். இப்பயும் தெரியும் அந்த வீட்டில் நீ இருக்க முடியாது, உன் மாமியார் உன்னை வெளியில் அனுப்பிடுவாங்கன்னு. எப்படியோ நான் நினச்ச மாதிரி பணமும் கிடச்சிருச்சு, உன்னை வசமாக மாட்டி விட்டுட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாரு பிஏ தினேஷ். இங்கே ரோகிணி உடனே, இந்த பிஏ தினேஷுக்கு பணம் கொடுத்து நான் இப்படி ஏமாந்துட்டேனே, பணத்தை நான் கொடுத்துருக்கவே கூடாது. பிஏ தினேஷ் வீட்டுக்கு வந்து உண்மையை சொன்னாலும் பரவாயில்லன்னு நான் பொறுமையாக இருந்திருந்தா முத்து வீட்டில் இருப்பாருன்னு கண்டிப்பாக பிஏ தினேஷ், முத்து வீட்டில் இருப்பாருன்னு கண்டிப்பாக பிஏ தினேஷ் இந்த பக்கமே வந்திருக்க மாட்டார். நான் தான் பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் நிற்கிறேன், வசமாக மாட்டிக்கிட்டேன், இவங்க கேட்குற கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல போகிறனோ தெரியலையே அப்படின்னு அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு மனோஜும் ஃபோனில் யார் பேசுனான்னு கேட்க நான் விரும்பலை, ஆனால் உண்மையை சொல்லு, என்ன எதுக்கு ஏமாத்தின, அது மட்டும் இல்லை உனக்கு கல்யாணமான உண்மையை மறைச்சி ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நான் ஏதாவது உண்மையை இது வரைக்கும் மறைச்சிருக்கனா, என்னை எவ்வளோதான் ஏமாத்துவ அப்படின்னு கேள்வி கேட்க உடனே விஜயாவும், இதுக்கு மேலே இந்த ரோகிணி கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, அத்தை முன்னாடியே சத்தியம் பண்ணி ஏமாத்தின ரோகிணி இனியும் இந்த வீட்டில் இருக்கணுமா என்ன? யாரோ ஒருத்தங்க ரோகிணியை பற்றின உண்மையை ஆதாரத்தோட நம்ம வீட்டுக்கு இப்படி அனுப்ப போய் தான் உண்மையெல்லாம் தெரிய வந்தது. இல்லைனா இந்த ரோகிணி இன்னும் மனோஜ் கூட தான் ஒன்று சேர்ந்து வாழ்வேன், யார் சொன்னாலும் இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன்னு அவ விருப்பத்துக்கு இந்த வீட்டிலேயே இருந்து நம்ம எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டே இருந்திருப்பா. ஆனால் நான் இனிமேல் அப்படி இந்த ரோகிணி இந்த வீட்டில் இருக்க விட மாட்டேன். என்ன மனோஜ், இத்தனை நாள் ரோகிணி முக்கியம்னு என்ன கூட எதிர்த்து பேசின, அவமானப்படுத்தின, இப்போ தெரியுதா இந்த ரோகிணி யாருன்னு? இன்னுமா ரோகிணி கூட வாழணும்னு நீ ஆசைப்படுற அப்படின்னு சொல்ல மனோஜ் ரொம்பவே அழுகிறாரு. உடனே அண்ணாமலை, ஏமா ரோகிணி, நாங்கெல்லாம் என்னம்மா செஞ்சோம், இப்படி எங்களை நிற்க வச்சு ஏமாத்திருக்கியேம்மா? அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மா வந்து தெளிவாக உங்ககிட்ட எல்லா கேள்வியும் கேட்டாங்கல்ல, இனியும் ஏதாவது பொய் சொல்லி ஏமாத்திருக்கனா இப்போவே சொல்லிருன்னு நான் கூட கேள்வி கேட்டேனே, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு எங்கள் அம்மா முன்னாடி சத்தியம் பண்ணி மறுபடியும் எங்களை ஏமாத்திருக்கியா? ஏமா உன் அம்மாவும் உன் பையனும் முத்து மீனா எத்தனை தடவை இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க, அப்போல்லாம் கூட பெருசாக அவங்க யாருன்னே தெரியாத மாதிரிலமா இருந்தேன். அப்போ கூட உன்னை பற்றி நாங்கள் நீ சொல்கிறதெல்லாம் நம்பணும்ல, அதுக்குதாம்மா இப்படி என் பையனையும் எங்களையும் தலை குனிய வச்சிருக்க. இதுக்கு மேலேயும் நான் உன்னை பற்றி பேசவோ முடிவெடுக்கவோ ஒன்றும் இல்லை. மனோஜ் நீயே பேசிக்க, இது உன்னோட வாழ்க்கை. உங்கள் அம்மா செஞ்ச பிரச்சனையாலையும் ரோகிணி மேலே வச்ச நம்பிக்கையாலையும் இப்படி ரோகிணி ரொம்ப ஏமாத்திட்டா. இதுக்கு மேலே ரோகிணியை நான் நம்பவும் மாட்டேன், ரோகிணி கிட்ட பேசவும் நான் விரும்பவே இல்லைன்னு சொல்ல, ஏங்க நான் தான் சொன்னேன்ல, ரோகிணிக்கு ஏமாத்த மட்டும்தான் தெரியும், மனோஜ் மேலே உள்ள பாசத்தில் இப்படி ஏமாத்தலைங்க. நம்ம குடும்பத்தை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த ரோகிணி இப்படிலாம் செஞ்சுருக்கா, இவளை எப்படி நான் சும்மா விடுவேன்னு முத்து மீனா முன்னாடியும் அண்ணாமலை மனோஜ் முன்னாடியும் இங்கே வந்து உண்மை தெரிஞ்ச விஜயா ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்துவாங்க. மன்னிச்சிருங்க, இனி இப்படி ஒரு தப்பை செய்ய மாட்டேன்னு சொல்ல, இனி வேற என்ன தப்பு இருக்கு நீ செய்யறதுக்கு, எல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட, இனியும் நீ எங்கள் முன்னாடி பேசக்கூட உனக்கு எந்த தகுதியும் இல்லை, வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறாங்க.
பிஏ தினேஷ் அனுப்புன இந்த ஆதாரத்தால் வசமாக மாட்டிக்கிட்டேன். நான் என்ன சொன்னாலும் இவங்க யாரும் நம்ப மாட்டாங்க. முத்து மீனா முன்னாடி இவ்வளோ அவமானப்பட்டு நிற்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு ரோகிணி கண்கலங்கி நிற்க, உடனே முத்துவும் மனோஜ் நல்லா படிச்சிருக்கான், ஆனால் இந்த பார்லலம்மாவை பற்றி புரிஞ்சுக்காம இருந்திருக்கான். ஏ மனோஜ், இந்த பார்லலம்மாக்கு ஏற்கனவே கல்யாணமானது, கிறிஷ் தான் பார்லலம்மாவோட பையன் அப்படின்ற உண்மையெல்லாம் உனக்கு தெரியுமா? இல்லை நீயும் இவங்க கூட சேர்ந்துட்டு எங்களை ஏமாத்திட்டியான்னு கேட்க, நான் எதுக்காக உங்களெல்லாம் ஏமாற்றணும், நானே ரோகிணியால் ஏமாந்து போய் நிற்கிறேன்னு அவமானப்பட்டு நின்றுட்டுருக்கேன். இதில் நான் தான் ஏமாந்துருக்கேனே தவிர்த்து ரோகிணி ஏமாறவே இல்லை. அவள் நம்ம எல்லாரையும் ஏமாற்றி நினச்சதை செஞ்சிட்டா. இனி ரோகிணி கூட நான் வாழவே மாட்டேன். அம்மா பார்த்தீங்களாம்மா ரோகிணி என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு, இப்போ என் வாழ்க்கைக்கு நீங்களாம் என்னம்மா பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு மனோஜ் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகும்போது ரோகிணியும் இல்லை மனோஜ் நீ அப்படிலாம் சொல்லாத, நான் உன்னை இனி ஏமாற்ற மாட்டேன், என்ன நீ நம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் என்ன ரோகிணி பேசுகிறீங்க, உங்களை நம்பி தான் நாங்கள் எல்லாரும் ஏமாந்து போய் நிற்கிறோம், ஆனால் இனியும் நம்பலான்னு சொல்கிறீங்க, உங்ககிட்ட பேசவே இங்கே யாருக்கும் விருப்பம் இல்லை அப்படின்னு மீனா சொல்ல, உடனே விஜயாவும் போதும் போதும், யாரும் எதுவும் பேச வேண்டாம், இப்போ நீ வீட்டை விட்டு வெளியில போயே ஆகணும்னு விஜயா தன்னுடைய முடிவை சொல்ல, உடனே ரோகிணியும் என்ன செய்யன்னு தெரியாம விஜயா கிட்டையும் மனோஜ் கிட்டையும் எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனா யாரும் மன்னிக்க தயாரா இல்லை. இந்த குடும்பத்தையே ஏமாத்தி உண்மை எல்லாத்தையும் மறைச்சேன், ஆனா அந்த பிஏ தினேஷ் பணத்தையும் வாங்கிட்டு என்னை ஏமாத்திட்டாரே அப்படின்னு பிஏ தினேஷால வசமா மாட்டிக்கிட்டு என்ன செய்யனே தெரியாம நிக்கிறாங்க ரோகிணி.